அஸ்ஸாம் மாநிலத்தில் ஒரு கிராமத்தில் ரோட்டில் போயிட்டு இருந்த காரு தவறி குளத்துல விழுந்ததை பார்த்த ஒரு பள்ளிவாசலுடைய இமாம் பள்ளிவாசலுடைய ஸ்பீக்கரை பயன்படுத்தி அங்கே ஒரு பொது அறிவிப்பு செஞ்சிருக்கிறாரு. அதை கேட்ட கிராமத்து மக்கள் எல்லாம் அந்த காரை மீட்டெடுத்திருக்கிறாங்க. இதன் மூலமாக ஏழு நபர்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு செயலை பாராட்டி சோசியல் மீடியாவில் எல்லாரும் இதை பகிர்ந்துக்கிட்டும் வராங்க. உங்கள் ஊர்லேயும் பல மசூதிகள் இருந்திருக்கும். அங்கே இருக்கக்கூடிய மசூதிகளுடைய ஸ்பீக்கரில் தொழுகைக்கான அழைப்பான பாங்கை ஐந்து முறை அரபியில் சொல்லுவாங்க. ஆனால் அந்த பாங்குடைய அர்த்தம் என்னன்னு பலருக்கும் தெரியாமல் இருந்திருக்கும். அதோடைய அர்த்தத்தை இந்த வீடியோவில் சொல்கிறேன், தவறாமல் முழுசாக பாருங்க. இறைவன் மிகப்பெரியவன் அப்படிங்கிறத நான்கு முறையும், வணங்குவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன் அப்படிங்கிறத இரண்டு முறையும், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய இறுதி தூதராக இருக்கிறார் என்பதை சாட்சி கூறுகிறேன் அப்படிங்கிறத இரண்டு முறையும், தொழுகையின் பக்கம் வாருங்கள் அப்படிங்கிறத இரண்டு முறையும், வெற்றியின் பக்கம் வாருங்கள் அப்படிங்கிறத இரண்டு முறையும், திரும்ப இறைவன் மிகப்பெரியவன் அப்படிங்கிறத இரண்டு முறையும், இறுதியாக வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிற அர்த்தத்தை கொண்டது தாங்க தினமும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பள்ளிவாசல் ஸ்பீக்கரில் சொல்லக்கூடிய பாங்குடைய அர்த்தம். பலருக்கும் தெரியாத இந்த ஒரு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நன்றி.